அனைவருக்கும் வணக்கம். பசியில்லா மயிலாடுதுறை மாவட்டம். நம்ம தினந்தோறும் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் அன்னதானம் வழங்கிட்டு இருக்கிறோம். சமூக சேவை BHARATHIMOHAN அறக்கட்டளை சார்பா ஒரு இருநூறுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் அன்னதானம். இந்த மாதிரி முடியாதவங்க, வயதான முதியோர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாற்றுத்திறனாளிகள், இந்த மாதிரி முடியாதவங்களுக்கு நம்ம தேடி வந்து அன்னதானம் வழங்கிட்டு இருக்கிறோம். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் நம்ம சட்டை துணிமெல்லாம் எடுத்து கொடுப்போம். வேட்டி, சட்டை, போர்வை, புடவை, இந்த மாதிரி வ- வயதான முதியோர்களுக்கெல்லாம் கொடுப்போம். இந்த வருஷம் நமக்கு வந்து ரொம்ப பொருளாதார நெருக்கடி நிறைய இருக்கு. அதனால நீங்க இந்த மக்களுக்கு ஏதாவது வேட்டி, சட்டை, போர்வை இந்த வருஷம் செய்யணும்னு சொல்லி நாங்க உங்களை தாழ்மையோட கேட்டுக்கிறோம். அதே போல வருஷம் வருஷம் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். வருஷம் வருஷம் நம்ம செய்யறோம். இந்த மக்களுக்கு வந்து அஹ், வேட்டி, சட்டை, போர்வைலாம் கொடுப்போம். நம்ம மக்களை கேட்போம் வாங்க.
ம்.
வருஷம் வருஷம் நம்ம கொடுக்குறோமாயா?
வருஷம் வருஷம் தருவீங்க.
இந்த வருஷம் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமாம்.
மக்கள்கிட்ட கேட்டு நீங்க தான் கேட்கணும். நீங்க வந்து சொல்லுங்க, அந்த மாதிரி எங்களுக்கு வருஷம் வருஷம் செய்யறாங்க.
ஆ, சொல்கிறேங்க.
நீங்க செய்யறோமா? நாங்க போன வருஷம் கொடுத்தோமா?
ஆ, சரிங்க. ஆ, போன வருஷம் கொடுத்தீங்க.
சரி சரி.
அடுத்த எட்டு வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
எட்டு வருஷமா கொடுத்துட்டு இருக்கோமா?
ஆ.
சரி சரி சரி.
சரி.
போன வருஷமா கொடுத்தோமா உங்களுக்கு சட்டை துணிலாம்?
கொடுத்து கொடுத்து கொடுத்தீங்கய்யா.
சரி சரி சரி. வருஷம் வருஷம் கொடுத்த இந்த வருஷம் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கொடுங்க.
இந்த வருஷம் மக்கள் மனசை வச்சா இன்னைக்கு இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாம் இங்க சட்டை துணிமெல்லாம் கிடைக்கும்.
கிடை கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
வேட்டி, சட்டை, அந்த போர்வை இதெல்லாம் கிடைக்கும்.
தர்மம் செய்தவர்களுக்கு நன்றி. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், தர்மம் தழைக்கணும், பசி இல்லை.
சரி சரி சரி. இந்த மாதிரி வயதானவங்களுக்கெல்லாம் வந்து புடவை தேவைப்படும். புடவை வந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ச சௌகரியமாக இருக்கும். நீங்கள் மக்கள் அஹ், நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மக்களுக்கு, இல்லாதப்பட்ட மக்களுக்கு இந்த வேட்டி, போர்வை, இந்த புடவை இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்களும் அந்த சந்தோஷமா அந்த தீபாவளியை கொண்டாடுவாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த மாதிரி உள்ளவங்க எங்கள்கிட்ட கேட்குறாங்க. எங்கள்கிட்ட பொருளாதார நெருக்கடினால நம்மளால அதிகமான உதவி செய்ய முடியல. எங்களால் முடிஞ்ச உதவி எங்களால் தான் செஞ்சுக்கிட்டு தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஒரு எட்டு ஒன்பது வருஷம் பத்து வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. நீங்க மக்கள் முடிய நினைச்சீங்கன்னா இந்த உதவியை செஞ்சு கொடுக்க முடியும் சொல்லி நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். சரிம்மா, இந்த வருஷம் நீங்க கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஆ சரி. இந்த.